பக்தர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் சரவணன். நான் வேளாண்மை துறையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இடையில பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள். தூங்கினா தூக்கமே வராது, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன். இடையில வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தம்பி ஒருத்தர் ஜாதகம் பார்க்குறவர் மூலமாக இந்த கோயில் போயிட்டு வாங்க, உங்கள் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும், ஒரு நாள் நைட்டில் எல்லாமே மாறிடாது, படிப்படியாக குறையும், நீங்கள் போயிட்டு வாங்கன்னாரு. சரின்ட்டு நாமாலயத்துக்கு முத முத வந்தோம் ரெண்டு வருஷம் முன்னாடி. பார்த்தீங்கன்னாக்க ஏகப்பட்ட மன உளைச்சல் எனக்கு. அதுக்கிடையில் அப்பாட்ட வந்து இந்த மாதிரி முறையிட்டேன். உண்மையான விஷயங்கள் என்ன, நான் எவ்வளோ கடன் கொடுத்துருக்கேன், எவ்வளோ நான் வாங்கியிருக்கேன் டெபாசிட்ன்ற பேரில் எல்லா விவரங்களுமே அப்பாட்ட சொன்னேன். ஒரு தடவை நம்ம திருவண்ணாமலை போயிட்டு வருவோம், ஆசிரமம் போயிட்டு வருவோம், எல்லாம் சரியாக வரும். அங்கே போயிட்டு தேவகி அம்மாட்ட வந்து திண்டுக்கல்லேருந்து போயிருந்த எல்லாருக்குமே முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அப்போ வந்து ஒவ்வொருத்தரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க குறைகள் சொல்லிட்டு வரப்போ நான் என்னோட குறைகளையும் சொன்னேன். அம்மா, நான் வாங்கின காசு திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு மட்டும் வழி வேணும்மா அப்படின்னு. நீங்கள் என்னைக்கு கை நீட்டி வாங்கின காசு திருப்பி கொடுக்கிற எண்ணம் இருக்கோ கட்டாயம் உங்கள் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடும், நீங்கள் அடுத்த தடவை வரப்போ நிம்மதியாக இருப்பீங்க அப்படின்னு அவங்க ஆசை பண்ணாங்க. அதே மாதிரி பாருங்கள், அவங்க சொன்னது ஒரே வார்த்தை, இன்றைக்கி வந்து நம்ம எந்த ஒரு வேலைகள் நடக்குன்னாலும் வெளியே பார்த்தீங்கன்னாக்கா பணம் கொடுத்தாகணும், லஞ்சம் கொடுத்தா தான் எந்த ஒரு வேலையும் நடக்கும். ஒரு பெர்த் சர்டிஃபிகேட்டோ எந்த ஒரு வேலையும், ஒரு பட்டா மாத்திரை எதாக இருந்தாலுமே அரசு துறையில் லஞ்சம் கொடுத்தா தான் வேலை நடக்கும். இங்கே யாரும் நம்மகிட்ட வந்து லஞ்சம் கேட்குற வேலையெல்லாம் இங்கே கிடையாது. பகவான்கிட்ட வந்து அவங்க சொல்கிறது நாமத்தை சொல்லுங்கள், நாமத்தை எழுதுங்க, இந்த ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் தான் சொல்கிறாங்க. தேவி அம்மா அதான் சொன்னாங்க. நீங்கள் தொடர்ச்சியாக வந்து நாமத்தை சொல்லிக்கிட்டே வாங்க, நேரம் கிடைக்கிறப்ப நீங்கள் எழுதுங்க, உங்கள் பிரச்சனை படிப்படியாக தீருனாங்க. அதே மாதிரி பாருங்கள், ஒரு பாப்பா ஒருத்தவங்க வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் முன்னாடி மூணு லட்சம் வாங்கி போயிருந்தாங்க. அந்த பாப்பா இப்போ கல்யாணம் வயசு ஆயிடுச்சு, பணம் திருப்பி கொடுக்கவே இல்லை. ஆனால் அவங்க பத்திரம் என்கிட்ட இருந்தது. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு ஒரு வாரம் இருக்குங்க, நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அந்த பாப்பாவாக வந்து அங்கிள் உங்களை பார்க்கணும் அப்படின்னாங்க. என்ன விஷயம் பாருங்க, உங்கள் பணத்தை உங்களுக்கு திருப்பி தரணும். அப்பா வாங்கின கடனை மகன் வந்து திருப்பி கட்டுறாரு. அந்த பொண்ணு நீங்கள் நம்ப மாட்டீங்க, அங்கிள் நான் ஒரு பத்து லட்சம் கொண்டு வந்து தர்றேன், பெரிய மனசு பண்ணி எங்கள் பத்து ரூபா திருப்பி கொடுத்துருங்கன்னு கேட்குறாங்க. நான் கொடுத்தது மூணு லட்சம். கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் சென்று அந்த பணம் எனக்கு திருப்பி வந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு டைமில். அப்பா வந்து அஞ்சு நிமிஷத்தில் பேசி முடிக்கிறதுனால இன்னொரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். என்னோட சொந்த மாமனார், அவருக்கு ஒரு இடம் வந்து விற்க வேண்டிய விற்று அதை வந்து பணமாக்கி திருப்பி அவர் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். என்னோட மாமனார் மாமியார் வந்து கூப்பிட்டு வந்து அப்பாட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அதே மாதிரி அவரும் சொன்னார், மூணு மாதம் ஒரு தடவை ரொட்டீன் அங்கேருந்து நம்ம உங்களுக்கு எல்லாருமே தெரியும், திருவண்ணாமலைக்கு வந்து நம்ம நாமாலயத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். அங்கேயும் ஒரு தடவை கூப்பிட்டு வாங்க, அங்கே போய் தேவி அம்மாட்ட முறையிடலான்னா என் மாமனார் மாமியார் எழுபத்தேழு வயசு. தேவி அம்மா பார்த்தோன்னா காலில் விழுந்துட்டாங்க, கலங்கிட்டாங்க ரெண்டு பேருமே. என்ன விஷயம்னு அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி சொல்கிறாங்க.
சில பொருளாதார ரீதியான பிரச்சனை இருக்குங்க, அதை சரி பண்ணணும். ஒரு இடத்த விற்க பார்க்குறோம், ஏன் தலை கீழே நின்னாலும் விற்க முடியல. புரோக்கருக்கு வந்து பார்க்குறாங்க, தெரிஞ்சவங்களாம் வந்து பார்க்குறாங்க, இந்த பாட்டு சொல்கிறோன்னாங்க, அந்த இடத்த விற்க முடியல, அந்த பிரச்சனை கொஞ்சம் முடியும்னாங்க. அவங்க சொன்னாங்க, அடுத்த விட நீங்கள் வரப்போ நீங்கள் சந்தோஷமாக வருவீங்க, போயிட்டு வாங்க, சால்வ் ஆகிடும் அப்படின்னாங்க. அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதே மாதிரி நாமாலயத்துக்கு புஸ்தகம் கொடுத்தாங்க. எழுதுறதுக்கு உண்டான நாமத்தை எழுதக்கூடிய புஸ்தகம் வாங்கி ஆசீர்வாதம் பண்ணாங்க. அவங்க கேட்டார் மாமனார், ஒரு ஒரு மாதத்தில் வித்துருமானு குழந்தைத்தனமாக அவர் கேட்டார். அவங்க திருப்பி சொல்கிறாங்க, நீங்கள் அடுத்த தடவை இங்கே வரப்போ உங்கள் பிரச்சனை முடிஞ்சிரும்ட்டு. அதே மாதிரி எண்ணி ஒரு மூணு மாதம் இருக்கும், அந்த இடம் நாற்பது லட்ச ரூபாய்க்கு விற்றதுங்க. அருமையான ஒரு இது. இப்போ அவங்க ரொம்ப நிம்மதியாக இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்காங்க. இது ரெண்டாவது விஷயங்க. மூணாவது, என்னோட பொண்ணு பெரிய பாப்பா வந்து கல்யாணம் ஆகி நாலு வருஷமா குழந்தை பேர் இல்லாமல் இருந்தாங்க. அவங்களுக்காண்டியும் அக்கா இங்கே வாங்க, குழந்தை பேர் இல்லாமல் நாங்களாம் ஏகப்பட்ட மன உளைச்சல்ல இருந்தோம்.
ஐயா, கம்சனரம்மா மாலை வாங்கிட்டு வர சொன்னாங்க.
பகவான்கிட்ட வந்து ஒரு பக்கம் வந்து
கம்சனரம்மா மாலை வாங்கிட்டு வர சொன்னாங்க. இந்தாங்க.
பகவான்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சுருந்தோம். வேண்டுதல் வச்சோன்னே பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட மூத்த மகன் வந்து பாப்பா வந்து மேரேஜ் ஆகணும் கன்சீவ் ஆகிருக்காங்க. வர ஜனவரி ரெண்டாம் தேதி வளகாப்பு வச்சிருக்கோம். உங்களை எல்லாரையும் வந்து பாசத்தோடு அழைக்கிறோம். அவசியம் எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு வாங்க. நாயுடு மங்கலத்தில் ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம். இந்த மாதிரி பகவானை நம்புறவங்களுக்கு, நம்புகிறதுனா முழுமையான நம்பணும். அப்பா சொல்லுவார், சரணாகதிங்கிற வேர்டிங் சொல்லுவார். அந்த சரணாகதியோட பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. வீட்டுக்கு வீடு வாசல்ன்ற மாதிரி ஒருத்தருக்கு உடல் ரீதியாக பிரச்சனை, ஒருத்தருக்கு பொருளாதார ரீதியாக பிரச்சனை, ஒருத்தருக்கு வேலை கிடைக்கலன்ற பிரச்சனை, ஒருத்தருக்கு திருமணம் ஆகலைங்கிற பிரச்சனை, அப்படி எல்லா பிரச்சனைகளும் எல்லாருக்கும் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் பகவானை வந்து முழுமையாக நம்புறவங்களுக்கு கட்டாயம் வந்து ஏதோ ஒரு வகையில் வழி பிறக்கும். இப்போ நான் பணம் கொடுத்துருக்காள் வந்து அவர் தான் திருப்பி கொடுக்கணும்ல, எனக்கு ஏதோ ஒரு தொழில் ஏற்படுத்தி கொடுப்பாரு, அது மூலமாக என்னோட பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதுக்கு வழிகாட்டுவார். அந்த மாதிரி பகவானை நம்புறவங்களுக்கு கட்டாயம் இது ஏதோ ஒரு வகையில் வந்து எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகுன்றது என்னோட உறுதியான நம்பிக்கை. அதே சமயத்தில் நான்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் சர்வீஸ் இருக்குது. வேலையை முடிச்சுட்டு எல்லா குழந்தைகளையும் மேரேஜ் பண்ணி முடிச்சிட்டோம்னா கட்டாயம் இந்த நாமாலயத்தை வந்து சேவை பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கிட்டு அப்பாட்ட வந்து வேண்டியிருக்கிறோம். அதுக்கு உண்டான அமைப்பு கிடைக்கும் நம்புகிறோம். எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு வாய்ப்பு கொடுத்த அப்பாவுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிக்கிறேன். நன்றி.